நியாசு, இப்ப அஜித்திட்ட ஒரு கேள்வி கேட்டல, பாடம் நடத்தும் போது என்ன கேள்வி கேட்ட?
நான் மக்காக்கு போகணும்.
சரி, ஆ ஆ, இல்ல நீ ஒரு வார்த்தை சொன்னியே, எதுக்கு போகணும் சொல்லு, எதுக்கு போகணும்?
நான் பார்த்ததே இல்லையேண்ணா மக்காவை போட்டோல மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
ஆ பார்க்கணும்னு ஆசை. ஆ அங்க என்ன இருக்குமா? மக்கள் என்னவா இருக்கு?
மக்கால ஜம்ஜம் வாடகைக்கோ காபத்துல்லால ஒரு கல் இருக்கு, அது தொட்டா அல்லாஹ் நம்மள பாவம் அனுப்பலாம் இது பண்ணிடுவான்.
ஓகே, மாஷா மாஷா. அந்த கல்லுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹஜர் அஸ்வத். சொல்லுங்க.
ஹஜரா அஸ்வது.
ஆ, அந்த கல்லு தொடணும்னு ஆசையா இருக்கா? ஆ
எங்க அம்மா தொட்டு இருக்காங்க ஒரு தூரம்.
மாஷா, அதனால உனக்கு அப்ப இருந்தே ஆசையா?
எனக்கு மக்காவை நைட் டைம்ல தொடணும், சன்செட்ல மதீனாவை தொடணும், மதீனாக்கு போகணும்.
ஆ பாக்கணும் அப்படின்னு ஆசை. சரி, இப்ப நம்ம ஆசை யாரால தான் நிறைவேற்ற முடியும் சொல்? அப்ப நம்ம என்ன செய்யணும்?
அல்லாவால
அதுக்கு துவா செய்யணும்.
அண்ணா அல்லாட்ட
யார்கிட்ட துவா செய்யணும் சொல்லு? இப்ப நான் நினைச்சா நீ நினைச்சா நடந்துருமா? சொல்லுமா.
இல்ல அல்லாஹ்
யார் நினைச்சாதான் நடக்கும்? அல்லாஹ் நடணுமா இல்லையா? ஆஹ் அப்ப அல்லாஹ் நான் நம்மளுக்கு அல்லாஹ் நன்மை நாடுவானா என்ன நாடுவாமா? அல்லாஹ் நம்மளுக்கு நன்மை தான் நாடுவான்.
நன்மைய நாடுனா
அப்ப அல்லாட்ட கேட்போமா? சொல்லுங்க. ஆஹ் இப்ப நீ என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை துவாவா கேளுங்க. எப்படி கேட்பீங்க? இப்ப நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, இதை எப்படி அல்லாட்ட கேட்கலாம்? ஆஹ் யா அல்லாஹ் கேளுங்க.
யா அல்லாஹ் எங்களை
ஆ எங்களை ஆ ஆ நீ என்ன ஆசைப்பட்ட? ஆ
நான் மதீனாக்கு போனோம், நீந்தா தருவே.
ஆ மீன் ஆ ஆ மீன்.
ஆமீன்.
யா அல்லாஹ், காபத்துல்லாவை எங்கள் கண்களால் பார்க்கணும்,
யா அல்லாஹ் காத்துவாய், எங்க கண்களால் பார்க்கணும்,
எங்கள் கைகளால் தொடணும், அந்த வாக்கியத்தை கொடு யா அல்லாஹ்.
எங்க கையிலால் அந்த பாக்கியத்தை
யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ கிருபையாளன் தானே யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் நீ கிருபையாளர் தானே யா அல்லாஹ்.
ஆ சரி சரி சரி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். சரி சரி.
யா அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை கூட யா அல்லாஹ்.
ஆ அல்லாஹ், யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். ஆ ம், ஆ எல்லா மக்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் பாக்கியத்துக்கு எல்லா மக் எல்லா மக்களுக்குமே இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இரு யா அல்லாஹ். ஒரு தடவை ரெண்டு, சரி ஒரு தடவை பார்த்தா போதுமா? காபத்துல ஒரு தடவை பார்த்தா போதுமா?
இல்ல போயிட்டே இருக்கணும்.
ஓ
ஒரு நாள் ஃபுல்லா அங்க சுத்தணும், செவன் தூரம் சுத்தணும் காபத்துல்லாவ
ஓ செவன் டைமா? எத்தனை டைம்?
சுத்தணும்
ஓ செவன் டைம் சுத்தணும். ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறைய மக்கள் வருவாங்களா?
காபத்துல்லாவ. நிறைய மக்கள் வருவாங்க,
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்களா? ஓ சரி சரி சரி.
தௌசண்ட் பேருக்கு மேல வருவாங்க.
தௌசண்ட் தௌசண்ட் இல்ல, லேக்ஸ் கணக்குல வருவாங்க. சரி ஓகே இன்ஷால்லா. அப்ப அல்லாட்ட கேட்டுட்டோம். நாம மனசு அங்க பாரு இங்க பாரு அல்லா இருக்கான்ல, நாம ஒரு விஷயத்த மனசு ஆசைப்பட்டோம்னா அது அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே வந்தா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? நமக்கு தந்துருவான்.
தருவா.
நமக்கு.